Thoothukudi Sterlite ஆலையை திறக்க கோரி Namakkal லாரி உரிமையாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாசு கட்டுப்பாட்டு பிரச்சினையால் Sterlite ஆலை கடந்த 2018ஆம் ஆண்டு மூடப்பட்டது. இந்நிலையில் Sterlite ஆலையை திறக்க கோரி Namakkal லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது Sterlite ஆலையை நம்பி செயல்பட்டு வந்த லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், கிளீனர்கள் மற்றும் அதனை சார்ந்து இயங்கிய வந்த தொழிலாளர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு சார்பில் கமிட்டி அமைத்து ஆய்வு செய்து பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
இந்த ஆலை வருவதன் மூலம் நேரடி வேலை வாய்ப்பு வந்து எங்களோட 5000 லாரி உரிமையாளர்களுக்கும், அதை சார்ந்த டிரைவர்களுக்கும், கிளீனர்களுக்கும், அதை சார்ந்த தொழிலாளர்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. மறைமுக வேலை வாய்ப்பாக அந்த பகுதியை சார்ந்த சிறு வணிகர்களுக்கு, டீ கடை நடத்துகிறவங்களுக்கு, மெக்கானிக்களுக்கு, இந்த மாதிரி ஆட்களுக்கான மறைமுக வேலை வாய்ப்பு இதில் நிறையா பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த அரசு வந்து இதுக்கு ஒரு சரியான ஜீவோ போட்டு மீண்டும் இந்த Sterlite ஆலை திறக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
திருச்சி மாநகராட்சியுடன் வாளாடி ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாநகராட்சியை விரிவுபடுத்த முடிவு செய்து அதற்கான அரசாணை தமிழக அரசு வெளியிட்டது. இதனிடையே திருச்சி மாநகராட்சியுடன் தங்கள் பகுதியை இணைத்தால் தொகுப்பு வீடுகள் மற்றும் அரசு மானியங்கள் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும் என அச்சம் தெரிவித்து சிவன் கோவில் முன்பு உள்ள சாலையில் ஏராளமானோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கோரிக்கை மனுவாக அளிக்கப்பட்டால் அரசுக்கு பரிந்துரை செய்கிறோம் என அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பூதலூரில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தி விவசாயிகள் பேரணியாக சென்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக பூதலூர், சித்திரக்குடி, ராயந்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 3500 ஏக்கர் பரப்பளவில் அறுவடைக்கு தயாராக இருந்த சம்பா தாளடி பயிர்கள் பாதிக்கப்பட்டன. இதனால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தி பூதலூர் நால்ரோடு பகுதியில் இருந்து விவசாயிகள் பேரணியாக சென்று வட்டாட்சியரிடம் மனு அளித்தனர்.
மாவுக்கு 15 மூட்டை வர்ற நெல் இப்போ 5 மூட்டை தான் வரும். 10 மூட்டை சாவியாக போயிருச்சு. அதனால ஒரு ஏக்கருக்கு நாங்கள் 35,000 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு 5,000 ரூபா தான் தேரும் போல இருக்கு. எங்களுக்கு ஏற்கனவே செலவு பண்ண அதுலேயே 20,000 ரூபா நஷ்டம் வரும் போல இருக்கு. அதனால அரசு சில கிராமங்களுக்கு கொடுக்குறாங்க, சில கிராமங்களை ஒதுக்கியிருக்காங்க. அதனால அனைத்து கிராமங்களுக்கும் இந்த பயிரை பார்வையிட்டு அனைத்து கிராமங்களுக்கும் இந்த நிவாரண வெள்ள நிவாரணம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கிட்டத்தட்ட 95% கிராமங்களுக்கு விஓஓ மூலமாக வெள்ள நிவாரணம் வழங்குவதாக அறிவித்து சிட்டாடங்கள், புகைப்பட நகல், ஆதார் அட்டை நகல் இவைகளை அரசு பெற்றுள்ளது. ஆனால் மற்ற கிராமங்களில் சித்திரக்குடி, சிட்டக்குடி பகுதியை சார்ந்த ராயந்தூர், கல்விராயன்பேட்டை, புதுக்கல்விராயன்பேட்டை மற்றும் மருதகுடி இது போன்ற முக்கிய கிராமங்கள் மற்றும் அதை சார்ந்திருக்கிற கிராமங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அனைத்து விவசாயிகளுக்கும் கிடைக்க வேண்டும் நிவாரணம் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த அறப்போராட்டத்தை நடத்துகிறோம்.